வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருஷையில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம் ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியில துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வர இருக்கின்றார். இதுவரை ஐந்தாம் இடத்திலே இருந்து ஏகப்பட்ட மனக்கசப்புகள், பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்திற்கு வருகை தரக்கூடிய சனி பகவான் அங்கிருந்து தன்னுடைய பார்வையாக மூன்று எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு வந்து தன்னுடைய பார்வையை வந்து கொடுக்க போறார். இந்த காம்பினேஷன் அடிப்படையில் பார்க்கறச்ச இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. முயற்சிகள் இதுவரைக்கும் இருந்துகிட்டு வந்த தடைகள், அதே மாதிரி உங்களுக்கு வரவேண்டிய வரவுகளில் இருந்த தடைகள், அலைச்சல், இதுவரைக்கும் இருந்த அலைச்சல் அப்படிங்கிறது சுத்தமாக குறைஞ்சிரும். இந்த தடைகள் எல்லாமே அகன்று போய் அலைச்சலும் குறைந்து உங்களுக்கான ஒரு ஒளிமயமான காலமாக இந்த சனிப்பெயர்ச்சி வந்து இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அற்புதமான ஒரு பலன் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏழரை சனி முடிஞ்சது, அடுத்த ஒரு வருஷத்துலேயே அர்த்தாஷ்டம சனி வந்துச்சு. அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பஞ்சம சனி அப்படிங்கிறது ரொம்பவே பாதிப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்துச்சு. இனி அந்த தொந்தரவுகள் அப்படிங்கிறது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்னு தைரியமா சொல்லலாம். அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரச்சனைகள், பஞ்சாயத்துக்கள் இதெல்லாம் இருந்து இருந்துச்சு அப்படின்னா இனி அதற்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதில் உங்களுக்குத்தான் வெற்றி கிடைக்கும் என்பதை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அலைச்சல் குறையும், விரயம் குறையும், எதிர்பாராத ஆதாயம் என்பது கிடைக்கும். அது மாதிரி வந்து முயற்சி செய்த முயற்சிகளில் இருந்த தடைகள் அப்படிங்கிறத அகன்று முயற்சிகள் எல்லாமே வெற்றியை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சனிப்பெயர்ச்சி என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிருங்க. அடுத்தது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் உங்களுக்கு நேரடியாக வரும். பிரபஞ்சம் எல்லோருக்கும் அருளட்டும். நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.